Question.
சமீபத்தில் எந்த இடத்தில் ஐபிஎம் குவாண்டம் கம்ப்யூட்டரை நிறுவ அமைச்சரவை ஒப்புதல் அளித்தது?
Option A.
இந்திய அறிவியல் நிறுவனம், பெங்களூர்.
Option B.
Tata அடிப்படை ஆராய்ச்சி நிறுவனம், Mumbai.
Option C.
Amaravathi Q C C.
Option D.
I I T Delhi.
The correct answer is.
Amaravathi Q C C.
Question.
இந்தியாவில் எந்த மாநிலம் முதல் டிஜிட்டல் எழுத்தறிவு பெற்ற மாநிலமாக மாறியுள்ளது?
Option A.
Kerala.
Option B.
Karnataka.
Option C.
Tamil Nadu.
Option D.
Andhra Pradesh.
The correct answer is.
Kerala.
Question.
எந்த மாநில அரசு சமீபத்தில் ஒரு முக்கிய சுழற்சி பொருளாதாரக் கொள்கையை அங்கீகரித்தது?
Option A.
Telangana.
Option B.
Andhra Pradesh.
Option C.
Tamil Nadu.
Option D.
Karnataka.
The correct answer is.
Andhra Pradesh.
Question.
OpenAI தனது முதல் அலுவலகத்தை எந்த இந்திய நகரத்தில் திறக்க உள்ளது?
Option A.
Mumbai.
Option B.
Bangalore.
Option C.
Pudhu Delhi.
Option D.
Chennai.
The correct answer is.
Pudhu Delhi.
Question.
N T P C சமீபத்தில் எந்த மாநிலத்தில் காவ்டா சோலார் திட்டத்தின் மூன்றாம் கட்டத்தை தொடங்கியது?
Option A.
Rajasthan.
Option B.
Gujarat.
Option C.
Maharashtra.
Option D.
Andhra Pradesh.
The correct answer is.
Gujarat.
Question.
மற்றும் பூஜ்யம் மூன்று ஒன்பது தி குஞ்ச் மற்றும் பூஜ்யம் மூன்று ஒன்பது என்ற பெயரில் ஒரு சில்லறை மையத்தை நிறுவுவதன் மூலம் கைவினைப் பொருட்களை மேம்படுத்துவதற்கான சமீபத்திய முயற்சி எந்த அமைச்சகத்துடன் தொடர்புடையது?
Option A.
கலாச்சார அமைச்சகம்.
Option B.
ஜவுளி அமைச்சகம்.
Option C.
வர்த்தக மற்றும் தொழில்துறை அமைச்சகம்.
Option D.
ஊரக வளர்ச்சி அமைச்சகம்.
The correct answer is.
ஜவுளி அமைச்சகம்.
Question.
NASA சமீபத்தில் எந்த கிரகத்தின் இருபத்தொன்பதாவது நிலவை கண்டுபிடித்தது?
Option A.
Shani.
Option B.
Neptune.
Option C.
Uranus.
Option D.
வியாழன்.
The correct answer is.
Uranus.
Question.
நிதி அமைச்சகம் எந்த வகையான பொருளாதார வளர்ச்சியை ஊக்குவிக்க கூட்டாட்சி பொது தனியார் கூட்டாண்மை கட்டமைப்பை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்கிறது?
Option A.
விரைவான.
Option B.
நிலையான.
Option C.
அனைவரையும் உள்ளடக்கிய.
Option D.
அதிவேகமான.
The correct answer is.
நிலையான.
Question.
அதிக தொற்றுள்ள நோய்க்கிருமிகள் குறித்த ஆராய்ச்சியை மேம்படுத்த ஒரு பிஎஸ்எல் மூன்று ஆய்வகத்தை எந்த நிறுவனம் அறிமுகப்படுத்தியது?
Option A.
I I T Bombay.
Option B.
AIIMS Delhi.
Option C.
I I T Delhi.
Option D.
I S C Bangalore.
The correct answer is.
I I T Delhi.
Question.
எந்த விண்வெளி நிறுவனத்தின் நிசார் மிஷனுக்கு டிஐ குறைக்கடத்திகள் சக்தி அளிக்கின்றன?
Option A.
NASA.
Option B.
ISA.
Option C.
ISRO.
Option D.
JAXA.
The correct answer is.
ISRO.
Question.
பின்வரும் எந்த நாடு ஸ்கோ உச்சி மாநாட்டிற்கு பிரதமர் மோடியை வரவேற்க உள்ளது?
Option A.
Japan.
Option B.
Russia.
Option C.
China.
Option D.
America.
The correct answer is.
China.
Question.
எந்த திட்டத்தின் கீழ் கர்நாடகா அதிக எண்ணிக்கையிலான பயனாளிகளை காட்டியுள்ளது?
Option A.
PM Kisan Samman Nidhi.
Option B.
PM Vishwakarma திட்டம்.
Option C.
Atal pension Yojana.
Option D.
Pradhan Mantri Jan Dhan Yojana.
The correct answer is.
P M Vishwakarma திட்டம்.
Question.
Carbon நடுநிலை நகர்ப்புற மாற்றத்தை மேம்படுத்த தமிழ்நாடுடன் எந்த நாடு கூட்டு சேர்ந்துள்ளது?
Option A.
Germany.
Option B.
France.
Option C.
United Kingdom.
Option D.
America.
The correct answer is.
United Kingdom.
Question.
தனது முதல் வெளிநாட்டு முயற்சியாக எந்த அமைப்பு ஐ சிட்டி இல் ஏஐ மற்றும் ரோபோடிக்ஸ் மையத்தை நிறுவ உள்ளது?
Option A.
Google A I.
Option B.
AgiBot.
Option C.
Boston Dynamics.
Option D.
Nvidia.
The correct answer is.
AgiBot.